கொழுந்து
என்னடா? ஏய், என்னடா கண்ணை கைங்க வேறு புடுங்கன்னு வருவான்?
பாப்பாங்க
என்ன என்னடா சமாசாரா?
பெரிய சமாச்சாரம் ஆகி போச்சு. விசாகக்கிழமை மூலகாட்டு அன்னைக்கு சந்தை.
ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைடா.
ஓ, ஞாயிற்றுக்கிழமைனா மூலகாட்டுல சந்தை, பெரிய பெரிய சந்தைப்பா.
ஆமா, சந்தை என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், என் முண்டாட்டிகிட்ட போய் ஒன்னா பண்ணேன், காய் சோறு ஆகுடி ஒன்னா ஊற்றி சோறுன்னு.
ஆ ஆ ஆஹா, என்ன சொல்றான்?
அவன் யார் அருகட்ட கம்யூனிட்டி பௌத்துக்கு சோறு துண்டியா பீ துண்டியா அப்படின்னு என்ன கேட்குறான்ப்பா.
ஆ, யாரை கேட்குறா? உன் பொண்டாட்டி எதிர்க்கு இந்த ஆ ஆ ஆ ஆ ஆ பெரிய பணம்.
ஆ அப்படின்னு என்ன கேட்குறான். ஆ கேட்குறான். எனக்கு வந்துச்சு ஆத்திரம். எத்த 50 ரூபாய பெரிய பணம் 50 ரூபாய். ஆமா, பெரிய துட்டு 50 ரூபாய் எடுத்து போய் நேராக அந்த சந்தைக்கு போனேன்.
ஆ, என்ன பண்ண? 50 ரூபாய் பையன். ஆ ஆ
அந்த சந்தையை அப்படியே சுற்றி சுற்றி வந்தேன்.
ஆ
சந்தையில் ஒரு அக்கா உருளை வித்துருந்துச்சு.
உருளை.
நான் என்ன, எப்படிம்மா உருளலாம்?
ஆ, அடா கம்மியாக பையா.
எப்படி ஊர்ல?
எப்படி ரேட்டு உருளைன்னு கேட்டேன்.
ஆ என்ன சொன்னாங்க?
அவங்க என்னன்னாங்க, எப்படின்னா உருளை நம்பரு இடம் கிடக்குது, இப்படின்னா உருளு, இப்படின்னா உருளுறான்றாங்க.
ஆ ஆ அவங்க சொல்லிட்டாங்க.
அவங்க சொல்லிட்டாங்க.
நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன், ரேட்டு எவ்வளோங்க உருளைன்னு, கிலோ 150 ரூபான்றாங்க.
ஆ ஆ சொல்லிட்டாங்க. எத்தனை வந்து 50 ரூபா தான்.
50.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணேன், அப்படியே இன்னொரு சுத்து வந்தேன். ஒரு பாட்டி கீரை வித்துருந்துச்சு.
கீரை.
ஆமா, அடிக்கிற வெயில்ல அந்த கீரை வதங்கிடுன்னு மேல துணி போட்டு மூடி வச்சிருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆஹா.
நான் என்ன பண்ணேன், பாட்டி துணி தூக்கு வந்து எப்படி இருக்குது பார்க்கலான்னு
நீ என்ன பண்ண? ஆ கம்மிட்டு பையா. அந்த பாட்டி என்ன பண்ணுச்சா?
வித்துச்சு. தொட பாட்டி அப்படியே பின்னிச்சுப்பா. பாட்டி நான் என்ன இருக்கணும், கீரை மேல இருக்கிற துணி எடுன்னு இருக்கணும் அப்படி சொல்லியப்பா.
அப்படி சொல்ல வேண்டியதானே? ஆஹா.
நான் அப்படி
நீ போய் சாட்டா கேட்ட. ஆ
ஏய் எப்படி கீரை பாட்டின்னு, நான் நல்லா தான் பார்க்கிறேன் அப்படின்ச்சு.
ஆ ஆஹா.
அதுக்கு தெரியல இருக்குது.
ஆ ஆ ஆ
அப்படியே வந்தேன், சந்தையை சுத்தி சுத்தி வந்தேன். சந்தை கட்சியா ஒரு பாட்டி கூறு கூறா கூறு கூறா கூறு கூறா கூறு கூறா
என்னடா கூறுகுறா கூறுகுறா?
குடிக்கரண.
ஓ அப்படி சொல்லு. ஆ
கருண கைங்க அப்படியே கூறு கூறா கட்டி வச்சிருந்துச்சு.
ஆ ஆ
எப்படி பாட்டி கூறுன, கூறு 5 ரூபாய் பாஞ்சி.
சொல்லுச்சு. நீ என்ன பண்ண?
10 கூறு போடு பாட்டின்ட்டேன்.
அப்படியே வாரி பைய போட்ட.
ஆமா, இந்தாண்ட 5 கூறு, இந்தாண்ட 5 கூறு குச்சின்னு ஜோரா நடந்து போறேன்.
ஆ ஆ ஆ வீட்டுக்கு வர.
நோ, இது எத்தும் போய் என் முண்டாட்டி குத்தா வேணான்றா, ராவடுப்புல போட்டு வேச்சு வச்சுட்டு கர்ணக்கைங்கி பொய்து வெஞ்சி எழுதுல இருக்கிற மயிரெல்லாம் புடுங்குடான்றா.
ஆ ஆ என்ன சொல்ற? ஆ அதனால
கர்ணக்கைங்கி என் மயிரை புடுங்கு
அப்படின்னு சொல்லின்னு வந்த.
காவலன்,
ஓ
சபையின் முன்பாக வந்திருக்கக்கூடிய கொடை வள்ளல் யார் என்று விளம்பரம் தெரியுமா?
தெளிவா. ஆமாங்க, தெளிவா சொன்னா தெரிஞ்சுக்கலாம்.
கதிரவன் அதிக பலமுடையோ
மகாராஜா. ஆ ஆ
கதிரவன் என்றால் என்ன தெரியுமா?
ஏய், கதிரவன் தெரியும். எங்க மூணாவது வீட்டுக்காரர் பேர் கதிரவன்.
ஓஹோ, சரி, அப்படியா?
ஓ ஆமாங்க. எங்க கூட்டாளி பேரு கதிரவன்.
அப்படியா? பகலவன் என்றால் என்ன தெரியுமா?
பகலவனா நான் தெரியுமா?
கேளு, கூப்பிட்டு கேளு.
அது தெரியாது எனக்கு.
ஓ தெரியுமா தெரியாதா?
தெரியாது தெரியாது.
ஏப்பா பகலவன் தெரியுமா தெரியாதா?
பகலவனா தெரியும்.
ராவலவரம் பகலவன்.
சொல்லு.
தெரியாதுங்க தெரியாதுங்க. அதான் ரைட்டு, தெரியாது.
பருதி என்றால் என்ன தெரியுமா?
பருதி தெரியும். மாட்டுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு போறாங்க, அந்த புண்ணாக்கு தெரியும். புண்ணாக்கு.
அதான் தெரியும்.
ஆமா.
அது பருத்தி, நான் சொல்றது பருதி.
ஏய் ஏய் ஆமாங்க.
அருணன்
அருண் யாரு?
அது தெரியுமா எனக்கு?
ஆமா
என் கூச்சா விட்டு போயிட்டா யாராவா
தலையை இருந்தா போச்சு. அருண் உங்க பூச்சை விட்டு போய். ஆ ஆ ஆ
கதிரவனா மூணாவது வீட்டுக்கார பையன் தெரியாது.
ஆமா. ஆஹா
பருதி தெரியாது.
தெரியாது. ஆதித்யன் தெரியுமே? ஆதித்யன் எங்க பார்த்துட்டு இருக்காரு ஆதித்யன்.
அப்படியா?
ஆமா.
ஆதித்தனா.
ஆ ஓ யாருங்க?
சூரியன் என்றால் யார் தெரியுமா? அதான்
தான் ராவல வந்த. எங்கப்பா சூர்யா?
யாரு?
தேட்டு வாடா.
அதான் போது பாரா. ஓ எங்க அதோ தெரியுமே அந்த கட்சியில.
அது ஓவர்.
இருள் சூழ்ந்த உலகத்தை
ஏய்
பகல்மய ஆக்கக்கூடியது யாரு?
அவர்தான் சூரிய தேவர்.
சூரிய பகவான்.
ஆமாங்க.
சூரியன்.
ஆமா
அந்த சூரிய பகவானுக்கும் என் தாய் குந்திக்கும் பிறந்த கர்ணாபிஷேகன்.
ஆமா. ஓஹோ
எப்படி
கர்ணமகாராஜனுக்கு.
அப்படி இருக்கும்போது கவலன்
ஏய் மகாராஜா,
கதிரவனுக்கும் என்னுடைய தாய் குந்திக்கும் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன், என்னுடைய நிலை என்ன என்பதை பிறகு விவரமாக தெரிவிக்கின்றேன்.
ஏய் ஆமா.
ஒரு மனிதனுக்கு பிரதானம் இது.
ஒரு மனிதருக்கு பிரதானம் என்ன? வாட்டரு, வாட்டரு, டம்ளரு, கிளாஸு, உறக்கம். ஒரு மனிதனுக்கு கரெக்டா நீ வந்து எங்க
என்கிட்ட வந்து வாதால வேண்டாம் கம்யூனிட்டியா என்கிட்ட கூப்பிட்டு வாதால போடுறேன்.
ஆ ஓ செல்வண்ணா, ஒரு மனிதனுக்கு பிரதான இது வாட்டர், வாட்டர், டம்ளர், கிளாஸ், ஊறுகாய்
ஆ என்னடா இது நாலும் தானா?
நாலும் தான்.
இது இருந்தாக்கா
இப்பதான் போய் வந்தன்றார் அவரு வேற. இது இந்தாங்க
கரெக்டா இருக்கா?
ஒரு மனிதனுக்கு பிரதானம் எது?
வாட்டரு வாட்டரு வாட்டரு.
போற்று பாற்று அப்புறம் அப்புறம்
ஆமாவே கிளாஸ் ஊறுகாய்.
வட. ஒரு மனிதனுக்கு பிரதானம் எது? நீ சொல்ற.
நீ சொல்ல பாபா கேப்காரா நீ சொல்றான்.
நான் சொல்லட்டுமா?
ஆ நீ சொல்லு பார்க்கலாம்.
நான் சொல்லட்டுமா? பையா, ஒரு மனிதனுக்கு திறம்
ஓ ஆ ஆ அப்படியே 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 நிறுத்துப்பா. ஒரு பெரிய சமாசாரம் ஆகி போச்சு.
என்னடா சமாச்சாரம் குரு?
ஓ
என்ன சமாச்சாரம்?
என்ன ஆச்சு?
பெரிய ஒரு சமாசாரம்.
எல்லாம் துன்ற மதாச்சாரம்.
கரெக்டா சொன்ன பாடுறாப்பா.
ஓ என்ன சமாச்சாரம்?
என்ன தெரியுமாச்சு? ஏன்னா எனக்கு கல்யாணம் ஆகி 3வது நாள் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்.
ஆ கல்யாணம் ஆகி உனக்கும் கம்யூனிட்டி பொண்ணு குத்துக்கிறான் பாரு.
ஆமா, உனக்கு கூட சொல்ல எனக்கு கொடுக்க மாட்டேனாடா.
எனக்கு எவனோ தெரியாம குத்துட்டான்.
ஏய், கல்யாணம் ஆகி 3வது நாள் எங்க மாமியார் வீட்டுக்கு போறேன்.
ஆ போற.
மாமியார் வீட்டுல சேதனமா 50 ஆடு ஓட்டி அனுப்புறாங்கடா.
ஆ 50 ஆடு ஓட்டி குத்தாங்க.
அந்த 50 ஆட்டுல ஒரு ஆடு நொண்டி ஆடு.
ஆ 49 ஆடு நல்ல ஆடு, ஒரு ஆடு நொண்டி ஆடு.
ஆமா,
ஆ ஆ
இந்த 50 ஆட்டையும் சாயங்காலம் நான் காட்டுக்கு, காயில நான் வீட்டுக்கு,
யாரா கம்யூனிட்டி பையா? காலையில நான் காட்டுக்கு, சாயந்தரம் ஆனா வீட்டுக்கு.
வீட்டுக்கு ஓட்டி போய் ஓட்டியாந்தா தான் கஞ்சி.
ஆ கஞ்சி
இல்லைன்னா எங்க மாமியார் காட்ட மாட்டேங்கிறாடா.
என்ன தர அப்படி சொல்றா?
கஞ்சிடோ கஞ்சி காட்ட மாட்டேங்கிறான்.
ஆ என்ன பண்ண?
என்ன பண்ண, 3 நாள் ஆட்டை ஓட்டி போனேன்.
ஓட்டி மோனே வந்துச்சு.
கரெக்டா வீட்டுக்கு வந்துச்சு. 4வது நாள் ஒரு சந்தேகம் வந்துச்சு, ஆட்டை எல்லாம் என்னடா.
என்ன? ஆ என்ன ஆச்சு?
என்ன தெரியுமாச்சு? ஏன்னா 49 ஆடு தான் வந்து அந்த நொண்டி ஆடு காட்டுல தொலைஞ்சிட்டு இருக்குது.
ஓ அது எங்கேயோ பஜார்ல மாட்டிக்கிச்சு. ஆ மாட்டிக்கிச்சு.
ஒரு பெரிய புதர்ல மாட்டிக்குது. நானும் தேடுறேன் தேடுறேன், ஆடு ஆப்பிடல.
ஆப்பல்ல.
என்ன ஆச்சு?
என்ன ஆச்சு?
இப்படியே வீட்டுக்கு போனா மாமியா விடுவாளா?
விடவே மாட்டா. கஞ்சி காட்டுவாளா?
தூக்கி போட்டு நக்கி இது நறுக்கி புடுவா அப்படின்ட்டு இந்த காட்டுக்கு போற வழியில ஒரு மாரியத்தா கோயில் இருக்குது.
ஏய் நறுக்கிடுவா. ஆ ஆ ஆ காட்டு மாரியம்மன் கோயில் அது.
காட்டம்மன்.
ஆ என்னங்க?
அங்க போய் நான் வேண்டுறேன், மாரியத்தா தாயே, மாரியத்தா தாயே, அந்த ஒரு நொண்டி ஆடு வந்துச்சுன்னா 49 ஆடையும் வெட்டி பலி கொடுக்குறோமா
ஆ ஆ இதுரா அருமையான வேண்டுதல். ஒரு தொலைஞ்சு போன ஒரு ஆடு கிடைச்சா 49 ஆடையும் பலி கொடுத்துருன்னு வேண்டிட்டேன்.
ஏய் அப்படின்னு வேண்டிங்கண்ணே.
வேண்டிட்டே மறுநாள் என்ன ஆச்சு?
நான் வேண்டிக்கணும் இல்லையோ, அப்பயே அந்த நொண்டி ஆடு வந்துச்சு.
ஆ அந்த நொண்டி ஆடு வந்துச்சு.
ஆமா.
சரியா?
ஏய்.
இந்த 49 ஆடு வேண்டனியா?
ஆமா.
பலி குத்தியா இல்லையா?
அருவுக்குதா இல்லையா?
ஏடா அறுபது தான் நான் வருவேனா?
ஆ பின்ன பின்ன சாமி கேக்குதாடா ஏன் வெட்டலன்னு கேக்குதா என்ன?
ஆ ஆமா கேக்கல நினச்சேன் நான் பார்த்துச்சு.
ஏ அப்படிதான் நினைச்சேன். 50 ஆட்டுக்கு அம்மா ஆத்துச்சு, 49 ஆட்டுக்கு அம்மா ஆத்துச்சு, 49 ஆடு க்ளோஸு.
குளோஸு ஒரே ஒரு நொண்டி ஆடு.
இன்னும் எத்தனை ஆடு இருக்கும்? அந்த நொண்டி ஆடு தான்.
ஆ
ஏன்னா இல்லை இல்லை
வராங்க. ஒரு மனிதனுக்கு பிரதானம் இது.
ஏய் ஓ
வராங்க குரு. வாடா, உன்னை ஆட வைக்கிறேன்னு நான் தான்டா படிப்பேன்.
ஏய் ஓ
ஒரு மனிதனுக்கு பிரதானம் இது.
சிரோ சிரோ. ஆ
பச்சை, பவளம், மரகதம், மாணிக்கம், கம்பு, வைடூரியம், புஷ்பராகம், கோமேதகம், இப்படி சொல்லக்கூடிய 9 வகையான நவரத்ன கற்களால் இழைத்த இந்த மகுடத்தை தாங்கி எந்த நாட்டை ஆட்சி புரிகிறேன் தெரியுமா?
ஏய் ஏய் ஆமா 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 ஆமா. எந்த நாடு?
அங்க தேசம்.
ஓ, அங்கு தேசம்.
ஆமா, அங்கு தேசாதிபதி கர்ணன், வள்ளல் குணமுடையவன், கொடைவள்ளல் கர்ணன்.
தெரிஞ்சுக்கணுங்க. ஆமா. ஏய் ஆமா. ஏய்
அப்பேற்பட்ட ஆள் வந்திருக்கிற என்ன பண்றீங்க நீங்க?
ஆ ஓ இல்லைங்க, நாங்கள் எங்கள் வீட்டு சமாசத்தை பேசிக்கிறோம். நீ தவறா நினைக்காத.
அப்படி இருக்கும்போது
ஆ ஆ
மாமணி மகுடத்தை சிரமீது தாங்கி அங்கு தேசத்திலே நகரம் வந்து மக்களுடைய குறையை கண்டு அவர்களுக்கு குறையை தீர்ப்பதற்காக மன்னனாக அவதாரம் எடுத்திருக்கிறேன்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஓ ஆஹா, அப்படியே தெரியும்.
அப்படி இருக்கின்ற நேரத்திலே நான் வருகின்ற நேரத்திலே என்ன நடக்கும்?
ஏய் ஆமா. ஏய் என்ன?
முத்துமத்தால தாளம், முத்துமத்தால தாளம்.
கோவலை, தோரை, தப்பட்டை, எக்காலை, பேரிகை, முரசு, பம்பை, இப்படி சொல்லக்கூடிய 32 மேளதாளங்களும் எப்படி பண்ணணும்?
மகாராஜா, ஏய், ஆமா, ஏய் ஏய், ஆமா ஆமா, ஏய், ஆமா, கிடுதான் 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 கிடுதான். ஆ, பரவாயில்ல, கிடுதான் கிடுதான் தான் மயங்குது.
பரவாயில்ல.
ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஏய், என்ன தொழில்?
அப்படி இருக்கும் போதே அங்கு தேசத்திலே 32 மேளதாளங்களோடு அரசாட்சியிலே அமர்ந்து என்ன தொழில் செய்யறது தெரியுமா?
என்ன தொழிலுங்க? ஏப்பா பாபா, அப்படி என்ன தொழில் தெரியுமா உனக்கு? என்ன தொழில் தெரியாது?
என்ன தொழில்டா?
அந்த ஆள் என்ன தொழில் பண்றா தெரியுதா?
என்ன தொழில் எனக்கு தெரியலையா?
அப்படி கிட்ட அப்படி கீ குனி.
யா என்னடா தெரியல? அடா கம்ப்ளீட் பையா. ஏய், அவரு என்ன இவன் அந்த ஆளாடா?
ஓ, அந்த ஆள் இல்ல, இவர் வேற ஆளு.
நம்மளுக்கு மொத்தம் தெய்வம்டா. ஆறு போய்
வா வா வா. ஓ, என்ன தொழில்?
என்ன தொழில் செய்யறேன் தெரியுமா? கெட்ட போருளானிக்கும் கோவலன்
ஓ ஓ மகாராஜா, ஏய், ஆமா, ஏய், ஆமா, ஏய், தான தர்மம்.
அரசாட்சியிலே அமர்ந்து வருகின்ற ஏழை எளியவர்கள் யாராக இருந்தாலும் சரி தான தர்மங்களை செய்து கொண்டு வருகிறேன். எப்படி? சரி, இங்க வா.
எப்பா எப்பா செல்வண்ணா, ஆ
தான தர்மங்களை செய்து கொண்டு வருகிறேன்.
இப்ப நீ கஞ்சி குடுலாம் என் கதி என்ன ஆபத்து?
நான் கஞ்சில் தானே. தர்மத்திற்கும் தானத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது.
ஆமா, தர்மத்திற்கும் தானத்திற்கும் வேறுபாடு.
எப்படி செல்வா?
ஓ,
தர்மம் செய்வது இருக்கின்றதே, பிற பலனை எதிர்பார்த்து செய்வது தர்மம்.
ஆமா, ஆ, அதான் பிறர் பிறர் பண்ணலாம் எப்படி?
எப்படி சொல்ல? என்ன என்ன அதான்?
இப்ப என்கிட்ட இல்லைன்னா வச்சுக்கோ, விட்டு உதவணும்.
இல்ல விட்டு உதவுற அந்த உதவி இருக்கிறதே, பிற பலனை எதிர்பார்த்து செய்வது தர்மம்.
ஆ, ஆமா, ஆ, ஓஹோ,
அப்படின்னா தர்மம் செய்தா நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு செய்து தர்மம்.
ஏய் ஏய் ஏய், மகாராஜா என்ன
ஆமா. ஓ,
போக அங்கிருந்து
சொல்றாரு தெரியுமா?
என்ன சொல்ற?
இன்னைக்கு நான் கட்டிங் வாங்கி கொடுத்தா நாளைக்கு நீ கட்டிங் வாங்கி கொடுக்கணும்.
போட
அதுக்கு பேர் தான்டா.
குடிகார பாசங்க.
யாருமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்குறேன். இது
வராங்க.
சத்தியமா 100 அடி வாங்கலாம்.
பலனை எதிர்பார்க்கறதுன்னா அதானே மகாராஜா?
இவர் அடிச்சா வேற யாரும்.
அப்படிலாம் கிடையாது. இது பார் விளக்கங்கள் நான் சொல்றேன்.
ஆ சரி மகாராஜா.
இப்படி வா. இங்கிருந்து போற, ஒரு கோயில் குளம் போற,
ஆமா
ஆமா.
ஒரு 10 பிச்சைக்கார பாக்குற, அவங்கள்ட்ட தானம் கேட்கறாங்களா?
ஆமா.
இல்ல
இல்ல இல்ல,
தர்மம் கேட்கறாங்களா? நீயா போடுற, ஏன் போடுற சொல்லு.
தர்மம் பண்ணணும்னு பண்றேன்.
அவங்க பாவம் பார்த்து நம்மளே போடுறோம்.
நாளைக்கு ஏதாவது கிடைக்கணும், நாளைக்கு ஏதாவது கிடைக்கணும்.
எப்படி? அதை தாண்டா நான் சொல்றேன். ஏய் ஆமா ஆமா, 100 ரூபாய் சம்பாரிச்சா 20 ரூபாய் தர்மம் செஞ்சாங்க, அந்த தர்மத்தின் புண்ணியத்தால் நமது மக்கள் வாழ்வார்கள்,
இதுக்கு பேர் தானா? நான் கூட நீ குத்தா நாளைக்கு கொடுப்பான்னு நினச்சிட்டேன். ஆமா. ஆ
ஆமா.
ஆ
குடும்பம் வாழும் என்று செய்வது தர்மம்.
தர்மம்.
நானா போயதுக்கு தர்மம் தான் பண்றேன்.
ஆமா
இந்த 2000 ரூபாய் சம்பளம் வாங்கி போறேன், பூரா தர்மம் தான் பண்றேன்.
ஆமா. தானம் என்பது எப்படி தெரியுமா? தானம் எப்படி தெரியுமா?
தானு எப்படிங்க?
அப்படியே கொடுத்துட்டு எது கேட்டாலும் தானம்.
ஓ அப்படியே
ஆமா, எப்படியே துணி கொடுத்தா கொடுத்துடணும்.
அப்படியே எது கேட்டாலும் கொடுத்துதான், அப்படியே கொடுத்துடணும்.
ம், எத்தனை தானம்?
அதான் 12 மணி
அவனும் அதை
தானத்தை.
வா. ஆனா சத்தியமா சொல்றேன் ஏம்பா, 12 மணி ராத்திரி வாத்தியார் வீட்டுக்கு போறேன், துணியை தரல.
குத்தலான்ட்டு பார்க்குறான். ஆ ஓ ஆ எத்தார்ல.
நான் வாத்தியார் எனக்கு துணி வேணும் கொடுன்னு அப்படியே தூங்கிற மனுஷன் 12 மணி ராத்திரிக்கு போன எடுத்து இந்தாடா வாடா எடுத்து போறான்னு எடுத்து கொடுக்குறாரு.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி தானம் கொடுக்கணும்.
ஏய், தானம் என்பது எப்படி தெரியுமா? பூமி தானம், கோதானம், அன்னதானம், வஸ்திரதானம், பூதானம்.
ஏய் ஆமா. ஏய் தானம். ஏய் பூதானம் எல்லாம் தானங்க.
எப்படி? ஏன் அதுக்கெல்லாம் தானம் வச்சாங்க? பசுவை அப்படியே கொடுத்துருவாங்க தானமா.
ஆமா.
ஒரு நிலத்தை ஸ்கூல் கட்டுறதுக்கு அப்படியே தானமா கொடுத்துருவாங்க.
ஆமா. ஆனா ஒரு பைத்தியக்காரன் வில்வாரி செய்கிறான், அவன் கொடுக்க மாட்டான் சிங்கிள் டீ கூட.
அவன் கொடுக்குறாங்க. அதுதான் அது பார். யார் வந்து என்னிடத்தில் எதை கேட்டாலும் சரி அப்படியே கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உடையவன்.
ஏய் ஆமா.
அதனால் தானத்திலே சிறந்தவன் இந்த கர்ண மகாராஜன்.
ஏய் ஆமா. ஏய்
பார்த்தான் சகுனி.
ஆமா பார்த்துட்டாரு.
சகுனி பார்த்தான். துரியோதனுக்கு அம்மான் இல்லையா?
ஏய் ஆமா.
பார்த்தான் சகுனி. துரியோதனோ
ஏய்
கர்ணனோ வள்ளல் என்று சிறப்பு பெயர் பெற்று வருகிறான்.
ஆமா.
அவன் கொடுக்கக்கூடிய பொருளோ உன்னுடையது, பெயரோ அவனுக்கு.
ஏய் ஆமா.
அதனால் அதை ஏன் செய்யக்கூடாது என்று கலகம் செய்தார்.
ஏய் ஆமா. ஏய்
அங்கு தேசத்தின் அரண்மனை வாயிற்படியிலே தர்ம கொடியை நாட்டி வருகின்ற ஏழை எளியவர்கள் அத்தனை
ஆமா. ஏய் ஆமா.
முடியாத சகுனி துரியோதனத்திலே கலகத்தை மூட்டினார்.
ஏய் ஆமா.
பார்த்தான் துரியோதனன். சகுனியின் பேச்சை கேட்டான்.
ஏய் விடுத்து
தூதுவர்களை விடுத்தான். அங்கு தேசத்தின் அரண்மனை வாயிற்படியில் இருந்த தர்ம கொடியை அவிழ்த்தார்.
புறத்திலே கட்டி தொங்க விட்டார்.
ஏய் ஆமா.
அவன் நேரம் பாரு. ஒரு ஏழை பிராமணன் தன்னுடைய மகனுக்கு திருமணம் நிச்சயித்து விட்டார்.
ஏய் ஆமா. ஏய் ஏய்
ஆனால் அடாமழை விடாமல் பெய்து கொண்டிருக்கிறது.
ஆமா.
உலர்ந்த விலகே கிடையாது.
ஏய் ஆமா போற.
இப்பதான் கேஷ் மின்சார அடுப்பு.
ஆமா.
அப்படி இருக்கும் போதே பார்த்தான் ஏழை பிராமணன், வசதி இல்லாதவன், மகன் திருமணம் எப்படியாவது முடிக்க வேண்டும் என்று தர்மக்கொடி இருக்கும் இடத்தை நாடினான்.
ஏய் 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 ஆமா. ஏய்
தர்மக்கொடி எங்க இருக்குதுப்பா?
அஸ்தினாபுரத்துல இருக்குது.
அஸ்தனாபுரத்தில் இருக்கிறது.
ஏய் ஆமா.
போய் பார்த்தான், கேட்டான், மன்னர் பெருமானே, எமது மகன் ஒரே மகனுக்கு திருமணம் நாள் குறித்து விட்டேன்.
ஏய் ஆமா.
முகூர்த்தம் நடக்க வேண்டும்.
ஏய் ஆமா.
சமையல் ஆவதற்கு உலர்ந்த விறகே கிடையாது.
ஏய் ஆமா.
எப்படியாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்டான்.
ஏய் ஆமா, நல்ல ஆள் தான்.
பாவம், நல்ல மனுஷன் தான் துரியோதனன். குடுக்கலாம் தான் நினைச்சான்.
ஏய் ஏய் ஆமா.
உடத்தான் தூதுவர்களை கானகம் சென்றார்கள். மன்னரிடத்திலே முறையமிட்டார்கள்.
ஏய் ஆமா.
மன்னாதி மன்னா, கானகம் சென்றோம், சுற்றி பார்த்தோம், அடாமழையால் எங்குமே உலர்ந்த விறகு கிடையாது என்று தெரிவித்து விட்டார்கள்.
ஏய் ஆமா. ஏய் ஆமா.
யார் சொன்னது? தூதுவர்.
தூதுவர் தூதுவர்.
காட்டுக்கு போனவனுங்க சொல்லிட்டானுங்க.
ஆ, காட்டுக்கு போன தூதுவர் சொல்லிட்டான். ஆ
துரியோதனுக்கு வேறு வழி தெரியல.
ஏய் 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 ஆமா.
அழைத்தான் பிராமணனை. ஐயா, முடியவில்லை. நானும் எவ்வளவு முயற்சி செய்து தூதுவர்களை அனுப்பினேன்.
ஏய்
கானகத்திலே உலர்ந்த விறகு கிடையாது என்று சொல்லிவிட்டார்கள்.
ஆமா.
போங்கன்ட்டான்.
ஏய்
புலம்பிக் கொண்டு வருகிறான்.
ஆமா.
அங்கு தேசத்தின் வழியாக வருகிறான் அந்த பிராமணன்.
ஏய்
முகத்தை பார்த்தேன்.
ஆமா.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
ஆ, முகத்தில் தெரியும். ஆமா.
அவனுடைய வருத்தமான முகத்தை பார்த்தேன்.
ஏய் ஏய்
ஐயா, எதற்காக இப்படி வருத்தத்தோடு என்னுடைய அங்கு தேசத்தின் வழியாக செல்லுகிறீர்கள் என்று கேட்டேன்.
ஆமா.
நடந்த கதையை கூறினார்.
ஏய் என்ன ஏய்
நான் என்ன செய்தேன்? ஓடினேன். அரண்மனையின் பின்புறமாக இருந்த ஒரு மாட்டு தொழுவத்தை இடித்து அதில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள், வாயற்படிகள், சுத்தங்கள் அத்தனையும் பெயர்த்து 7 வண்டி நிறைய
ஆமா. ஆமா. ஏய் ஆமா. ஏய் ஆமா. அந்த வேதியருக்கு என்ன பண்ணீங்க?
ஆமா எடுத்து செல்லுகிறார்.
ஏய் ஆமா.
பார்த்தான் துரியோதனன்.
ஏய்
அந்த வழியாக செல்லுகிறது வண்டி.
ஏய் ஆமா.
பார்த்தான் துரியோதனன். என்னதான் இருந்தாலும் கோடி கோடியாக செல்வங்கள் கொட்டி கிடந்தாலும் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்க வேண்டும்.
ஆமா. இருந்தாலும் ஆமா.
அதனால் யார் கொடுத்தது என்பதை அறிந்தான்.
ஏய் ஆமா. ஏய்
அண்ணா கர்ணன் என்பதை புரிந்தான்.
ஆமா.
தர்ம கொடி அவிழ்த்தான்.
ஏய்
மறுபடியும் அங்கு தேசத்திலே கட்டிவிட்டான்.
ஆமா.
அவன் தான் நல்ல மனுஷன்.
ஆ ஆமாங்க. ஏய் ஏய்
அப்படி இருக்கும் போது தர்ம சிந்தனை உடையவன்.
ஆ
அவன்
கேட்டாலும் மகாராஜா, அம்மா செல்வனா, அன்று நாள் முதல் இன்று நாள் வரை மகாராஜா பெரிய பெரிய தானெல்லாம் பண்ணிங்க வர்றாரு.
ஆமா ஆமாண்டா, அப்படி தானம் பண்ற வச்சு தான்டா
ஆமா, ஏய்,
கரெக்டாக இருக்குடா.
அகத்தின் ஆய்வு முருக. ஏய், ஆமா
அப்படி இருக்கும் போதே ஏதோ காரணமாக துரியோதனன் அங்கு தேசத்தை பட்டமளித்தவன்.
ஆமா, ஏய், ஆமா, ஏய்,
சுபோஜயம். இந்த திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் வீரலூர் கிராமத்திலே எங்களை போன்ற சிறப்பான நடிகர் வீரபத்திர நாடகத்திலே பரமேஸ்வரனாக வேடந்தாங்கி சிறப்பாக நடிக்கக்கூடிய மெய்யன்பர் எங்களை போன்ற நாடக கலைஞர் வேலாயுதம் அவர்கள் அதே திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் வீரலூர் கிராமத்திலே சிறப்பாக மணி என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் நாடக கலைஞர் அவர்கள், காமாட்சியாக வேடந்தாங்கி நடிக்கக்கூடிய அன்பர் அவர்களும் கூற்றம்பள்ளி நன்னகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய பிச்சாண்டி என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் நாடக கலைஞர் அவர்களும் வன்னிய புராணத்திலே குரத்தியாக வேடம் தாங்கி சிறப்பாக நடித்து வரக்கூடிய சின்னக்கண்ணு என்று சொல்லக்கூடிய மெய்யன்பரும் சேர்ந்து 4 பேர்களுமாக சேர்ந்து இங்கே கர்ணனாக நடிக்கக்கூடிய எனக்காக அன்பளிப்பாக வாழ்த்திருக்கிறார்கள். அந்த கலை உணர்வு பற்றவர்களுக்கு தான் தெரியும். அதான் அப்படி இருக்கும்போதே குறைஞ்சது ஒரு 35 வருடங்களுக்கு முன்னால் இந்த காமாட்சி அம்மன் ஆலயத்தாண்ட மணி என்பவரோட நான் வந்து ஒரே நாள் குருத்தி கொடுத்தாங்க.
சைலண்ட்.
அங்கே வந்து மன்னராகிட்டு போனேன். மூலக்காடு எனக்கு குறைஞ்சது 40 வருஷமான பழக்கம். எல்லாருமே எனக்கு பழக்கம்தான். ஆனால் இன்னும் ஒரே ஒரு வரி மறந்துட்டேன், என்னை மன்னிக்கவும்.
எங்கள் அருமை சகோதரன் செல்வத்தை எங்களுடைய கம்பெனிக்கு அன்பளிப்பாக வழங்கியது அமரராகிவிட்ட முருகன் என்று சொல்லக்கூடிய டிரைவர் அன்பு சகோதரர் அவர்கள்தான். இப்போ கூட நான் சொன்னேன், நான் வாயை திறக்கணும்னாக்கா செல்வம் கூட இருக்கணும், நான் வெறும் உடல் தான், அந்த ஆய்வில் சேர்ந்த குரல் அவன் அப்படின்னு தான் சொன்னேன் நான். இதெல்லாம் வந்து ஒரு கலை ஆர்வம் உள்ளவங்களுக்கு தான் தெரியும், என்ன சுதி எப்படி பாடுறாங்க, என்ன சமாச்சாரம். அப்படி அந்த அருமை நண்பரை கடைசியாக நான் பார்த்தது கோடை விழாவிலே. அவரோட தான் நான் பயணம் போனேன். ஏதோ ஒரு சின்ன விபத்தாச்சு, இருந்தாலும் எப்படி நான் இந்த ஆடின இந்த சூலாம் போட்டுக்கினேன் ஸ்டேஜில் அப்படின்னாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, நடிப்பு கலைத்துறை. அவருக்காக எங்களுடைய நாடக மன்றத்தின் சார்பாக நினைவஞ்சலி தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்காக வழங்கிய அன்பளிப்பாக வழங்கிய அந்த நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய நாடக மன்றத்தின் சார்பாக சிறந்தாட்டிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மகாராஜா, துரியோதன மகாராஜா அழைத்திருக்கிறார், சென்று காண வேண்டுங்க.
அப்படியா?
ஆமா.
ஏன்டா சொல்லவே இல்லை?
ஓ ஓ ஓ.
ரத்தினமே எல்லாம் அதுவே.